செய்திகள் தொடர்கின்றன. குற்றாலம் மெயின் அருவியில் குளிக்க தடை தொடரும் நிலையில் ஆடி அமாவாசையை ஒட்டி குவிந்த பக்தர்கள் அருவிக்கரையில் தர்ப்பணம் செய்து வழிபாடு நடத்தினர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தங்கம் வழங்கிட கேட்கலாம். தங்கம், வணக்கம். பக்தர்கள் தடையை மீறி அங்கு தர்ப்பணம் செய்து வருகிறார்களா? அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கிறதா? கள நிலவரம் என்னென்ன?
வணக்கம். அதாவது தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயினருவியானது புனித தலமாக கருதப்படுகிறது. வழக்கமாக ஆடி அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்வது வந்து இந்துக்களின் ஒரு நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் குற்றால அருவியில் தற்போது கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து இன்று ஆறாவது நாளாக நீடிக்கிறது. குற்றால மெயினருவியில் குறிப்பாக பாதுகாப்பு வளையத்தை தாண்டி நீரானது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது நம்ம பார்க்கிறோம். இந்த நிலையில் வந்து ஆடி அமாவாசைக்கு வந்து தர்ப்பணம் செய்வது வந்து காலை முதலே நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வந்து இப்போது குவிந்து வருகின்றனர். குறிப்பாக இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டு அருவியின் ஒரு கரையில் நின்று பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என எதிர்பார்த்த நிலையில் நீர்வரத்தானது தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் அந்த அனுமதியானது தற்போது வழங்கப்படவில்லை. எனினும் அருவியின் பார்வையிட வந்து தற்போது வந்து பொதுமக்களுக்கு அனுமதி உள்ள நிலையில் தற்போது வரும் பொதுமக்கள் வந்து அருவியோட நடைபாதையில் வந்து தர்ப்பணம் செய்து முன்னோர்களுக்கு வழிபட்டு வருகின்றனர். மேலும் இது வந்து வழக்கமாக வரும் வழக்கமாக சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து தர்ப்பணம் செய்த நிலையில் இன்று வந்து எண்ணிக்கை குறைந்தே காணப்படுகிறது. மேலும் தற்போது அருவி பகுதியில் தடுப்புகள் அமைத்து யாரும் உள்ளே வராத அளவுக்கு காவல்துறை தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.